நண்பா, ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து ஆச்சரியப்படுறோம், இந்த விஷயத்தை நம்மளால் பண்ணவே முடியாது, இந்த விஷயம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒரு வாட்டி கூட முயற்சி பண்ணாத விஷயங்களாக தான் இருக்கும். நம்ம வந்து இந்த விஷயம் நமக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தில் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை வந்து சின்ன சின்ன விஷயமா நம்ம கற்றுக்கணும்னு வைங்களேன், முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் அந்த விஷயம் நமக்கு கிடைக்காது. அந்த விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு லெவல் கற்றுக்கணும் அப்படின்னு வைங்களேன், அதில் வந்து நம்ம முயற்சி பண்ணி அந்த விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கணும். ஒரே நாளில் அந்த விஷயத்தை கற்றுக்க முடியாது. ஓகே, இது ஒரு விஷயம். இன்னொன்று என்னது பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய பொழுதுகளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோமா செலவழிக்கிறோமா அப்படிங்கிறது நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். பொழுதுகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வைங்களேன், மூணு விதமாக பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையிலேயே ரொம்பவும் முக்கியமான விஷயம் என்னதுன்னா அது நம்மளுடைய ஆரோக்கியம்தான். ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம்னு வைங்களேன், நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து எய்ம் பண்ணி அச்சீவ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறான்னு வைங்களேன், அவனுக்கு வந்து ஆயிரத்தெட்டு கவலைகள் இருக்கும். அதை பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவலைகள் இருக்கும். ஆனால் ஆரோக்கியம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு ஒருத்தன் இருக்கான்னு வைங்களேன், அவனுக்கு ஒரே கவலை அந்த நோயிலிருந்து எப்படியாவது விடுபடணும், அதுதான் ஒரே குறிக்கோளாக இருக்கும். அப்போது நம்ம வந்து பொழுதுகளை ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணணும். நம்ம ஆரோக்கியத்துக்கு என்னென்ன விஷயங்கள், மூச்சு பயிற்சியா இல்லைன்னா எக்ஸசைஸா உடற்பயிற்சியா அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து தினமும் பண்ணணும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கணும். ஏன்னா ஆக்கப்பூர்வமாக சிந்திச்சாதான் நம்மளுடைய சிந்தனைகள் வந்து கூர்மையாக இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், மழுங்கி மட்டமாக தான் இருக்கும். அப்போது நம்ம ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கணும்னு வைங்களேன், நல்ல நல்ல புத்தகங்களை தினமும் படிக்கணும். நல்ல படங்களை, நல்ல கருத்துள்ள படங்களை நம்ம வந்து பார்த்து அதை வந்து நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொருளாதார ரீதியாக சிந்திக்கணும். இப்போது நம்ம சின்ன வயசுலேருந்து பிறந்து வள வளர்கிறோம்னு வைங்களேன், நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு நம்ம தான் நம்மளுடைய தேவைக்கு பண்ணிக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அப்போது சின்ன வயசுலேயே பொருளாதார ரீதியாக பணத்தை ஈட்டுறதுக்கு என்னென்ன வழிகள் உண்டு அப்படிங்கிறத சிந்திக்கணும். அப்போது நம்மளுடைய பொழுதுகளை இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து சிந்திச்சோன்னு வைங்களேன், அது நல்ல விதமாக அமையும் வாழ்க்கையில். யார் கூட இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்மளையும் நம்ம சுற்றி உள்ளவங்களையும் நம்ம வந்து கவனிச்சிக்கலாம். அதனால் பொழுதுகளை பயன்படுத்தணும், செலவழிக்கக்கூடாது.